நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ பார்த்திங்கன்னா நமது அஹ், பிரேம்ஜி நடித்த Vallamai அஹ், திரைப்படத்தில் இடம்பெற்ற மகளே என் மகளே அப்படிங்கிற அஹ், பாடலை பற்றின இன்னொரு சுவாரஸ்யமான விஷயத்தை தான் நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். அந்த மகளே என் மகளே பாடல் வந்து பார்த்திங்கன்னா நான் எழுதி வெங்கட் பிரபு சார் பாடி பாட பாட்டு வந்து ரொம்ப நல்ல வரவேற்பு பெற்றுச்சு அப்படின்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். அதில் ஒரு விஷயம் இது என்னென்னா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய சினிமா பாடல் பார்த்திங்கன்னா தமிழ் சினிமா பாடல் பார்த்திங்கன்னா ஆங்கில வார்த்தைகள் நிறைய மிக்ஸ் ஆகி தான் வந்துக்கிட்டு இருக்குது. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இப்போ அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க தமிழ்லேயே அந்த பாடல்கள் இருக்கும், பெரும்பாலான பெரும்பான்மையான பாடல்கள். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நிறைய பாடல்களில் பார்த்திங்கன்னா ஆங்கில வார்த்தைகள் அதிகபட்சமாக வந்து மிக்ஸ் ஆகி இருக்கிற மாதிரி சூழல் தான் இருக்குது. ஸோ அதுலேருந்து நம்ம வந்து மாறுபட்டு முழுக்க முழுக்க தமிழ்லேயே இருக்கணும் இந்த பாட்டு அப்படின்னு நினச்சி தான் நான் வந்து அந்த பாட்டை எழுதினேன். எழுதி முடித்து வந்து நான் வந்து மியூசிக் டைரக்டரை கொடுத்துட்டு டியூன் பண்ண சொல்லிட்டேன். அவர் டியூன் பண்ணிட்டு டியூன் பண்ணி முடிச்சுட்டு எனக்கு டியூன் காமிச்சார். டியூன் ரொம்ப பிரமாதமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அதை ரெக்கார்ட் பண்ண ஆரம்பித்தோம். ஸோ ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிக்கும் போது தான் அவர் வந்து ஒரு சின்ன கரெக்ஷன் சார் அப்படின்னு சொல்லிட்டு மியூசிக் டைரக்டர், நம்ம படத்தோட மியூசிக் டைரக்டர் ஜிகேவின்னு சொல்லிட்டு அவர் ஒரு சின்ன கரெக்ஷன் சார்னு சொல்லி லிரிக்கில் சொன்னார். என்ன கரெக்ஷன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதாவது வண்ண வண்ண கலராக்கி கண்ணனையும் பறித்து போட்ட தெய்வமாக நீ இருந்து அஹ், தேகமெல்லாம் வலிக்க வச்ச அப்படின்னு நான் எழுதியிருப்பேன். ஸோ அந்த வண்ண வண்ண கலராக்கி அப்படிங்கிறது என்னை அறியாமையே ஆங்கில வார்த்தை அதில் மிக்ஸ் ஆகிடுச்சு. ஸோ அதை மியூசிக் டைரக்டர் குறிப்பிட்டு, சார் பாடல் முழுக்க முழுக்க தமிழில் இருக்குது, இந்த கலராக்கி அப்படிங்கிற வார்த்தை மட்டும் ஆங்கிலத்தில் இருக்குது, அதை மட்டும் நிறமாக்கி அப்படின்னு மாற்றிக்கோன்னு சொல்லிட்டு வண்ண வண்ண நிறமாக்கி கண்ணனையும் பறித்து புட்ட தெய்வமா நீ இருந்தும் தேகமெல்லாம் வலிக்க வச்ச அப்படின்னு சொல்லிட்டு கலராக்கிய நிறமாக்கி அப்படின்னு மியூசிக் டைரக்டர் தான் மாற்றினார். எனக்கே அந்த தவறு நம்ம எப்படா செஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சின்ன உறுத்தலாகவே இருந்தது. அதுக்கப்புறம் அந்த மியூசிக் டைரக்டர் சொன்னபடி கலராக்கிய நிறமாக்கி அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிட்டு அந்த பாடலை முழுக்க முழுக்க தமிழ் வார்த்தைகளை இடம்பெற இடம்பெறக்கூடிய அளவில் அந்த பாடலை வெங்கட் பிரபு சார் பாடினார். வெங்கட் பிரபு சார் கூட அதை அந்த லிரிக்கெல்லாம் படிச்சுட்டு முழுக்க முழுக்க தமிழில் இருக்க ரொம்ப அற்புதமான விஷயம் அப்படின்னு சொல்லி பாராட்டினார். ஸோ இப்படி அஹ், இந்த பாடல் வந்து முழுக்க முழுக்க தமிழில் வந்ததுக்கான ஒரு காரணம் நம்ம தமிழில் எழுதணும் அப்படின்னு ஒரு ஆர்வப்பட்டு எழுதுனது தான். அஹ், மேலும் இந்த Vallamai திரைப்படத்தை பற்றின ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.